வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலச்சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு காணொளி. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்கள் நலன் காக்கக்கூடிய நலவாரியம் நல அமைச்சகம் இந்த அரசு அமைத்து தந்தது. அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை ஏற்கனவே தெரிவித்தோம். பல்வேறு மக்கள் இதற்காக போராட்ட குரல் கொடுத்தாலும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை அதற்காக கடுமையான முயற்சி முன்னெடுத்தது என்பது அனைவரும் அறிந்தது. ஐயா தமிழர் தமிழின தலைவர் கி வீரமணி ஐயா அவர்கள் மூலமாக நாம் முன்னெடுத்தோம். குவைத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பொறுப்பாளராக இருந்த ஐயா செல்லப்பெருமாள் மூலமாக அதை நாம் முன்னெடுத்தது இங்கே நினைவு கூறத்தக்கது. இப்ப முக்கியமான செய்தி என்னன்னா, தமிழ்நாடு அரசு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை முன்னெடுத்திருக்கிறார்கள். வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் காப்பீடு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். மூன்று வருடத்திற்கான செல்லுபடியாகக்கூடிய அடையாள அட்டையை வழங்க இருக்க இருப்பதாக அறிவிப்பு இன்று பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை கேள்விப்பட்டு நாங்கள் உள்ளபடியே மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். இந்த தகவலை நமக்கு குவைத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய திமுகவினுடைய தலைவர் சிதம்பரம் தியாகராஜன் அவர்கள் எங்களுக்கு அதை ஒரு உள்ளன்போடு எங்களுக்கு அந்த தகவலை தெரிவித்தார்கள். வெளிநாட்டில் வாழக்கூடிய, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனைத்து தமிழர்கள் சார்பாகவும் கோடான கோடான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் காப்பீடு திட்டம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எங்களுக்கு வந்து ஓய்வூதிய திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும். இன்னும் பல்வேறு சலுகைகளையும் எங்களுக்கு தர வேண்டும். வெளிநாட்டில் பணியாற்றிவிட்டு செல்லக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான அந்த முறையையும் இலவுபடுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இப்பொழுது தொடருவார்கள்.
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் சார்பாகவும், வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை சார்பாகவும், மீனவர்கள் சார்பாகவும் நன்றி கலந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா, நீடோடி வாழ்க.
அன்பிற்கினிய அன்பு குவைத் வாழ் தமிழர்களே மற்றும் உலக தமிழர்களே, நமது நீண்ட கால திட்டமான வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய தமிழர்களுக்கு காப்பீட்டு திட்டமும், அது மட்டும் இல்லாமல் விபத்து கால அடிப்படையில் ஒருவர் இங்கே மரணித்தால் அவருக்கு சிறு உதவி தந்து கொண்டிருந்தார்கள். அது பெரு உதவி தர வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையை நாம் வைத்திருந்தோம். அதை தற்போது தமிழக அரசு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார். இந்த தருணத்தில் தற்போது வந்த தகவலின்படி வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் தீர்மானத்தின்படி தமிழக அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் காப்பீட்டு திட்டம் இரண்டு வகையாக நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. முழு விவரங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களாகவும் அடுத்தடுத்த பதிவுகளாகவும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை உங்கள் கவனத்துக்கு எடுத்து வரும். இதை நிறைவேற்றிய தமிழக அரசு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை. நன்றி, வணக்கம்.
இந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குவைத் மண்டல சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஜெய்.
ஜெய்ஹிந்த்.